அம்மா இன்றைக்கி என்ன செஞ்சு பா காட்ட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதிக எண்ணெய் யூஸ் பண்ணாமல் மசாலா மீன் செஞ்சு காட்ட போகிறேன். மிக்சியில் தேங்காய் போட்டுக்குங்க, மிளகு, சீரகம், சோம்பு போட்டுக்குங்க. இதை முதல்ல அரைச்சின்னு வந்துடுவோம். வந்தாச்சு. இப்போ இந்த தேங்காவில் வந்து வெங்காயம், ஒரு ப பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி, புதினா, கொத்தமல்லி இதை வந்து குழ குழன்னு அரைக்கூடாது, லைட்டாக கொஞ்சம் நொறு நொறுன்னு அப்படியே வச்சு அரைச்சின்னு வந்துடுவோம். இந்த அளவுக்கு கொஞ்சம் திப்பி திப்பி அரைச்சிக்கங்க. இப்போ வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்குங்க. கச கரம் மசாலா தூள் போட்டுக்குங்க கொஞ்சோண்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்று வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. அரைச்சி வச்சதை அதில் எண்ணெயில் அதை போட்டுக்குங்க. தூள், கார மிளகாத்தூள், மஞ்சாத்தூள் இதிலே போட்டுங்க. உப்பு போட்டுங்க. இது நல்லா வதக்கி விட்டு கொஞ்சம் வதங்கட்டும். இதை வதக்கி விட்டுருங்க. இது வந்து அதிக தண்ணி ஊற்றிடாதீங்க, கிரேவி மாதிரி வரணும். அதனால அதிக தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஆ இந்த பாருங்கள், இந்த மாதிரி கிரேவி மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு இலை எடுத்துக்கோங்க. இலையை வந்து நம்ம மடிக்கிறதுக்கு வாட்டமாக இந்த பாருங்கள், அனலில் லைட்டாக அதை இப்படி இப்படி வாட்டி எடுத்துக்கங்க. மடிக்கிறதுக்கு வாட்டமாக லைட்டாக வாத்துங்க. வாடிடுச்சு பாருங்க. இந்த பாருங்க, வாடிடுச்சு பாருங்க. மீன் வறுக்கிறத இந்த பாருங்க, கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்குங்க. தட்டு வச்சுக்கோங்க. அந்த தட்டு மேலே இந்த இலையை வச்சுக்கோங்க. இங்கே அந்த இது மேலே இப்படி தப்பிடுங்க. நான் கொஞ்சம் மறந்துட்டேன். இந்த பாருங்க, கீழே கொஞ்சம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அது மேலே மீனை வச்சுக்கோங்க. பாருங்க, இதை அப்படியே மடிச்சுக்குவோம். அப்படி எடுத்து இப்படி மடித்து, ஏன்னா நம்ம இலை வாட்டிட்டதுனால நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பாருங்க, இந்த மாதிரி கட்டி வச்சுக்கோங்க. இந்த பாருங்க, இந்த தோசைக்கல்ல ரவுண்டு எண்ணெய் ஊற்றி இந்த பாருங்க அப்படியே வேகும். இந்த மாதிரி வெந்துட்டுங்களா? இப்போ நம்ம அதிக இந்த பாருங்க இப்படி எடுத்து இந்த பாருங்க, இந்த மாதிரி எடுத்து வச்சுங்க. இந்த கவர்லாம் விட்டுருங்க. சூப்பராக இருக்குது. இந்த பாருங்க, மீன் வேவல்னு நினச்சிக்காதீங்க. இந்த பாருங்க, மீன் சாஃப்டாக அப்படியே வெந்துடும். பாருங்க, பாருங்க, சூப்பராக இருக்குது. பாய்.